Samsung இந்திய தொழிலாளர்கள் சங்கத்தை தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை முறைப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. Samsung தொழிற்சாலையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஊழியர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் ஊதிய உயர்வு, போனஸ், தொழிற்சங்க அங்கீகாரம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக முப்பது நாட்களுக்கும் மேலாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரம் நீடிக்க தொழிலாளர் சங்க பதிவு செய்யாததை எதிர்த்து சிஐடியு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. விசாரணையின் பின்னர் உயர்நீதிமன்றம் ஆறு வார காலக்கெடுவை வழங்கியது. இந்த கால அவகாசம் இன்றுடன் முடிவடைந்த நிலையில் காலக்கெடுவின் கடைசி நாளன்று தொழிலாளர் சங்கத்தை முறைப்படி பதிவு செய்துள்ளது தமிழ்நாடு அரசு. இது தொடர்பாக நம்முடன் தொலைபேசி வாயிலாக Samsung இந்திய தொழிலாளர் சங்க தலைவர் முத்துக்குமார் அவர்கள் பேசியதை கேட்போம்.
Samsung India தொழிலாளர் சங்கம் என்பது சாம்சனுடைய ஒரு பெரிய உலகளாவிய நிறுவனத்தில் அமைக்கப்பட்டது. அந்த சங்கம் அமைக்கப்பட்ட பிறகு ஜூன் மாசம் நாங்க வந்து இருபத்தி ஆறாம் தேதி பதிவுக்கு கொடுத்தோம். நாற்பத்தி அஞ்சு நாள்ல பதிவு செய்து கொடுத்திருக்கணும். சட்டம் தன் கடமையை செய்ய மறுத்தது. அதை மறுக்கக்கூடிய வகையில் நடவடிக்கை எடுத்ததுங்கிறது சாம்சனுடைய நிறுவனமும் அவர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசும் தொழிலாளர் துறையும் செயல்பட்டது என்பது பகிரங்கமாக நடந்த ஒரு நடக்கக்கூடாத நிகழ்வு. அதை ஒட்டி தான் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையில தான் பதிவு செய்ய முடியாது என்று இவர்கள் ஒரு முடிவெடுத்த நிலையில் உயர்நீதிமன்றத்தை நாங்கள் அணுகினோம். உயர்நீதிமன்றத்தில் அணுகிய பிறகு இப்போது இருநூத்தி பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த பதிவு கிடைத்திருக்கிறது. ஒரு Samsung India தொழிற்சாலைக்குள் இப்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரே தொழிற்சங்கம் Samsung India தொழிலாளர் சங்கம் சிஐடி என்பது இதன் மூலமாக நாங்கள் அறிவிக்கிறோம். தமிழக அரசாங்கம் இந்த காலதாமதத்தை செய்ததற்கு பகிரங்கமாக கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக தன் நிலையை எடுத்ததுதான் காரணமாகும். மேலும் நீதிமன்றத்தில் Samsung India சங்கத்தை ஏன் பதிவு செய்ய கூடாது என்று கேட்டபோது Samsung நிறுவனம் அவர்களோடு சேர்ந்து கொண்டது. அவர்களை சேர்த்துக் கொள்ளுமாறு அரசு சாம்சனுக்கு ஆதரவாக வாதாடியது.
இந்த பின்னணியில் தான் ஆறு வார காலத்தில் நீங்கள் இது முடிவெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி போடப்பட்ட ஆன்லைன் இந்த உத்தரவுக்கு பிறகு கடைசி நாள் இந்த பதிவை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் இந்த காலதாமதம்? இதனால் இவர்கள் என்ன பலனடைகிறார்கள்? இதன் மூலம் ஒன்றை சொல்கிறார்கள், இந்த நாட்டில் பன்னாட்டு நிறுவனங்களில் தொழிற்சங்கத்தை நீங்கள் அமைத்தால் கூட அரசு நாங்கள் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாகத்தான் இருப்போம் என்கிற செய்தியைத்தான் இதன் மூலம் தமிழக அரசாங்கம் சொல்கிறது. நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது விதி அது உள்பட சங்கம் அமைத்துக் கொள்கிற உரிமையை உறுதி செய்கிறது. நீங்கள் சங்கம் அமைக்கிற உரிமைகளை வந்து கான்ஸ்டியூஷனை வந்து நீங்க வந்து மறுப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. எனவே எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனமும் இங்கு ஆலை துவங்கவோ உற்பத்தியை எடுக்கவோ வேலைவாய்ப்பை தரவோ ஒருபோதும் தடையில்லை. ஆனால் அதே நேரத்தில் இதையெல்லாம் பெறுவதற்கு நம் நாட்டினுடைய சட்டம் சொல்லக்கூடிய சங்கம் அமைக்கிற உரிமை, தொழிற்சங்க பதிவு சட்டத்தின் உரிமை, தொழிற்தகராறு சட்டங்களுடைய உரிமை, இவைகளை எல்லாம் அத்துமீறாத வகையில் இந்த நிறுவனங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அரசு அறிவிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் இப்போ தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கென்று நீங்க வந்து மகளிர் கொள்கை இருக்கிறது, சிறுதொழில் கொள்கை இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணற்ற கொள்கைகளை அறிவிக்கிற அரசாங்கம் தொழில் கொள்கையை கூட அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்தின் தொழிலாளர் கொள்கை என்ன தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நாட்டின் தொழிலாளர் உரிமைகளை பறித்தால் அதற்கு எதிராக அரசு செயல்படக்கூடிய கொள்கையாக அது இருக்க வேண்டும். இந்த நாட்டின் சட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய கொள்கையாக அந்த கொள்கை இருக்க வேண்டும். தொழிலாளர்கள் போராடுகிற உரிமையில் போலீஸ் தலையிடக்கூடாது என்கிற பகிரங்க ஒரு போலீஸ் கொள்கை இவர்கள் அறிவிக்க வேண்டும். இதையெல்லாம் அறிவிக்காமல் அரசு தொடருமானால் தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுக்கும் அரசினுடைய அந்த அணுகுமுறைக்குமான மோதலும் முட்டலும் அது உடனடியாக முடிவுக்கு வராது. எனவே Samsung India தொழிற்சாலையில் இப்போது நாங்கள் பதிவை பெற்றிருக்கிற பின்னணியில் அந்த நிறுவனம் எங்கள் சங்கத்தை பகிரங்கமாக அங்கீகரித்து பெரும்பான்மை தொழிலாளிகள், அதாவது எண்பத்தஞ்சு சதமானம் தொழிலாளிகள், மொத்தம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேரில் எண்பத்தஞ்சு சதமானம் தொழிலாளிகள் இப்போது எங்களுடைய சங்கத்தில் இருக்கிறார்கள். அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக அறிவிக்க வேண்டும். ஊதிய உயர்வு, வேலை நேர குறைப்பு, சமூக பாதுகாப்பு இவற்றிலெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக உடன்பாட்டுக்கு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னாக்கா உள்ள வந்து சங்கத்தை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில வந்து மல்டி ஸ்கில்ட் என்ற பெயர்ல நிறுவனம் உருவாக்கக்கூடிய நிறுவனத்துக்கு ஆதரவான ஒரு குழுவில் சேருமாறு கட்டாயப்படுத்துகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அச்சுறுத்தல் தொடர்கிறது. வேலை நிறுத்த போராட்டத்துக்கு முன்பு எந்த நிலை நீடித்ததோ அந்த நிலை மீண்டும் உருவாக்குகிறது samsung நிர்வாகம். இதையெல்லாம் எதிர்த்து நாம் ஒரு நெடிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாகம் அவர்கள் உருவாக்கிய அமைப்பை பலப்படுத்தினால் நாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய தொழிலாளர் உருவாக்கக்கூடிய இந்த பெரும்பான்மை தொழிலாளியின் சங்கத்தை இல்லாமல் ஆக்கிவிட முடியும். அதற்கு பதிவு பெற்ற ஒரு சங்கம் என்று வந்துவிட்டால் அது ஒரு பெரிய பின்னடைவாக கருதினார்கள் samsung நிர்வாகம். எனவே samsung நிர்வாகத்தினுடைய தொழிலாளர் விரோத ஒரு துரோக நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா வகையிலும் ஒத்துழைத்தது என்பதுதான். ஒருவேளை நாங்கள் நீதிமன்றமே செல்லாமல் போயிருந்தால் இந்த பதிவை கூட நாங்கள் பெற்றிருக்க முடியாது என்பதுதான் இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கிற அனுபவம். எனவே samsung நிறுவனத்தினுடைய நமது சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கைக்கு அரசும் துணை போனது என்பதுதான் இந்த காலதாமதத்தினுடைய பின்ப பின்னணியில் இருக்கிற செய்தி. மற்ற நிறுவனங்களிலும் இந்த போராட்டம் வலுவாக தொடரும்.
அந்த தொழிற்சாலைக்குள் எங்கள் சங்கத்தை அமைத்திருக்கிற அந்த உறுப்பினர்களுக்கு ஊதிய பாதுகாப்பை உறுதி செய்வோம். அதே போல் வேலை பாதுகாப்பையும் உறுதி செய்வோம். பழிவாங்கல் நடவடிக்கைகள் வருமானால் சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்ளுவோம். ஒரு தொழிற்சாலைக்குள் தொழில் அமைதியை பாதுகாப்பதற்கு எங்களால் எல்லா ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவோம். ஆனால் நம் நாட்டினுடைய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிராக அந்த நிர்வாகம் நடந்து கொண்டால் அதை எதிர்த்தும் வேலைநிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களுக்கும் நாங்கள் செல்லுவோம். மேலும் இதுவரையிலும் காணாத ஒரு முன்மாதிரியான நடவடிக்கையாக Samsung India தொழிலாளர் சங்கம் அந்த பகுதியில் ஒரு புதிய உடன்பாட்டை எட்டும். அதை நோக்கி பிற தொழிற்சாலைகளிலும் ஒரு நியாயமான ஊதியத்தை, தங்களுடைய உழைப்புக்கான ஊதியத்தை, சுரண்டலின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடிய ஒரு முடிவறிக்கையாக இந்த பகுதி முழுவதும் நாங்கள் உருவாக்குவோம். எங்களுடைய எதிர்கால திட்டம் என்பது அனைத்து ஆலைகளிலும் சிஐடி தொழிற்சங்கம் தொழிலாளர் சங்கம் அமைக்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு பெரும் அத்தியாயத்தை இந்த பகுதியில் உருவாக்க முடியும். பன்னாட்டு நிறுவனங்களுடைய உற்பத்தி சுரண்டல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர தொழிற்சங்கம் என்பது மிக அவசியம். அதை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கும்.